ஓம் முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். IBC Tamil நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று தை முப்பது பிப்ரவரி பன்னிரண்டு திங்கட்கிழமை. இன்றைய பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்று கூறுவார்களே, அப்படியாக இந்நாளிலே வெளியூர் வெளிநாடு செல்ல வேண்டும், உயர்கல்வி பயில வேண்டும், உயர்கல்வி பயின்று கொண்டே ஏதாவது உத்தியோகம் பார்க்க வேண்டும், இப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்களுக்கு பிறக்கும். இப்படிப்பட்ட எண்ணங்கள் பிறந்து முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு உண்டாகும். இதற்கு இருந்த இடையூறுகள், அனுமதி கொடுக்கப்படாத நிலை, இதுவெல்லாம் மாறும். தந்தை சொல்படி கேட்டு நடக்கக்கூடிய ஒரு பக்குவத்திற்கு நீங்கள் வருவீர்கள். உங்களுடைய ஆசைகளுக்கு செவி சாய்க்கக்கூடிய பக்குவத்திற்கு தந்தை வருவார். அப்படியாக உங்களுடைய லட்சியம், கொள்கை போன்ற விஷயங்களை இப்போது நீங்கள் தீர்மானிப்பீர்கள். அதை நோக்கி பயணப்படுவீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர். ரிஷபராசி அன்பர்களே, உற்சாகத்தோடு இன்றைய நாளில் நீங்கள் காணப்படுவீர்கள். நல்ல துணிவு இருக்கும், நல்ல ஆற்றல் இருக்கும், ஆரோக்கியமும் கூட சிறப்பாக இருக்கும். அதனால் வழக்கத்தை விட உங்களுடைய பணிகள் அனைத்தையும் மிக சிறப்பாக செய்வீர்கள். கல்வி கேள்விகளிலும் கூட மிகச்சிறந்து நீங்கள் இப்போது இருக்க முடியும். அதே போன்று உங்களிடத்தில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட திறமைகளை வளர்த்து கொள்வதற்கு, வெளிப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே சமயத்திலே இன்றைய நாளிலே உங்களுடைய எண்ணம், உங்களுடைய செயல் அனைத்தும் மிகச் சரியானதாக, சிறந்ததாக, நேர்மையானதாக இருக்க வேண்டும். சிறிய சபலம், சிறிய சிற்றின்பம் உங்களுக்கு இருந்தாலும் கூட, அதை நோக்கி நீங்கள் செயல்பட்டாலும் கூட பெரிய வாய்ப்பை இழக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அவப்பெயர் ஏற்படக்கூடிய அமைப்பும் கூட சிலருக்கு உண்டு. அதனால் கட்டுப்பாட்டோடு இருக்கும்போது இன்றைய நாள் உங்களை உயர்த்தக்கூடிய நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காலபைரவர். மிதுனராசி அன்பர்களே, துணிந்து செயல்படக்கூடிய ஒருவர் எப்பொழுதுமே தோல்வியை அடைய மாட்டார். துணிந்தவனுக்கு துக்கம் இல்லை என்று கூறுவார்கள். ஆனால் அந்த துணிந்து செயல்படக்கூடிய அந்த ஒரு செயலானது நல்ல செயலாக இருக்க வேண்டும். பொதுவாக தீயவர்கள் தங்களிடத்தில் இருக்கக்கூடிய அச்சத்தை வெளிப்படுத்த மாட்டார்கள். அச்சமே இல்லாதவர்கள் போல் அவர்களை காட்டிக்கொள்வார்கள். ஆனால் அவர்கள்தான் அதிகமாக அச்சப்படுவார்கள். எப்பொழுது நம்முடைய தவறு வெளிப்பட்டு விடுமோ, எப்பொழுது நமக்கு தண்டனை கிடைக்குமோ, எப்பொழுது நம்முடைய பெயர் புகழ் இதை நாம் இழந்து விடுவோமோ என்று சதா சர்வ காலமும் தீய விஷயங்களை செய்து முன்னுக்கு வந்தவர், தீய வழியிலே நடப்பவர் கவலைப்பட்டு கொண்டே பயப்பட்டு கொண்டே இருப்பார், வெளிக்காட்ட மாட்டார். ஆனால் நல்லவர்களை பொறுத்த மட்டில் அவர்கள் தயங்குவது போன்று தெரியும், அவர்களிடத்திலே அச்சம் இருப்பது போன்று தெரியும். ஆனால் அவர்களுக்கு எந்த ஒரு அச்சமும் உண்மையிலேயே இருக்காது. ஏனென்றால் அவர்களை தண்டிக்க முடியாது, அவர்களை குறை சொல்ல முடியாது, அவர்கள் மீது பழி சுமத்த முடியாது. அப்படியாக இந்நாளிலே நீங்கள் நல்வழி நடக்க வேண்டியது அவசியம். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர். கடகராசி அன்பர்களே, நோய் நொடியிலிருந்து மீண்டு வரக்கூடிய நாள் இது. உங்களுடைய உடல் உபாதை அனைத்தும் உங்களை விட்டு அகலும். உடல் உபாதைகள் என்று சொல்லும் பொழுது ஒரு சிலருக்கு தன்னுடைய குடும்பத்தை ஒத்து வரும். அதாவது முன்னோர்களுக்கு இருந்த அந்த உடல் உபாதையானது பரம்பரையாக ஏற்படும். சிலருக்கு தங்களுடைய தவறு தீய பழக்கங்களினால் உடல் உபாதைகள் ஏற்படும். தீய பழக்கங்கள் என்று சொல்லும் பொழுது நேரத்திற்கு சாப்பிடாமல் இருப்பது, தூக்க முறையை சரியாக கடைபிடிக்காமல் இருப்பது, வெளி உணவுகளை ஒத்துக்கொள்ளாத உணவுகளை அதிகமாக சாப்பிடுவது, இப்படிப்பட்ட விஷயமாக இருக்கலாம். சிலருக்கு மனம் காரணமாக கூட உடல் உபாதை வரும். அதிகமாக வருத்தப்படுவது, அதிகமாக கவலைப்படுவது, பயப்படுவது, இதன் மூலமாகவும் கூட உடல் உபாதைகள் ஏற்படும். அப்படியாக எந்த வழியிலே உடல் உபாதைகள் ஏற்பட்டாலும் கூட அது எதனால் ஏற்பட்டது என்று தெரிந்து கொண்டு, அதற்குண்டான வைத்தியத்தை தெரிந்து கொண்டு, அதற்குண்டான பத்தியத்தை தெரிந்து கொண்டு விட்டால், இவற்றை கடைபிடித்து விட்டால் அதிலிருந்து மீண்டு வரலாம். இப்படிப்பட்ட விஷயங்களை இன்றைக்கு நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தன்வந்திரி பகவான். சிம்மராசி அன்பர்களே, விளையாட்டு, போட்டி, பந்தயங்கள் இதிலே இப்போது உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். இதிலே உங்களை ஈடுபடுத்தி கொண்டு அதிலே முதன்மை பெறுவீர்கள், வெற்றி பெறுவீர்கள், முன்னிலை அடைவீர்கள். உங்களுடைய பணி நேரம் போக, உங்களுடைய படிப்பு நேரம் போக இருக்கக்கூடிய நேரத்தை, ஓய்வு நேரத்தை மிக சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்வீர்கள். யார் நேரத்தை மதிக்கின்றாரோ அவர் கட்டாயமாக வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. செல்வத்தை, பணத்தை, பொருளை நாம் அதிகமாக மதிக்கின்றோம். ஆனால் நேரத்தை அதிகமாக மதிப்பது கிடையாது. நேரத்தை பொழுதுபோக்குக்காக, தூக்கத்திற்காக, தேவையில்லாத வெட்டி அரட்டைக்காக அதிகம் பயன்படுத்தக்கூடியவர் கட்டாயம் பெரிய அளவிற்கு முன்னேற முடியாது. அதனால் இன்றைய நாளில் நீங்கள் நேர நிர்வாகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அவசியம். அப்படி கொடுக்கும்போது உங்களை நீங்கள் வளர்த்து கொள்ள முடியும்.
இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வைத்தியநாத சுவாமி. Kanni அன்பர்களே, இன்றைய நாளிலே நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். அதாவது பெரும்பாலானவர்கள் தவறாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம், கல்வி பயிலும்போது, பணிகளை புரியும் போது, இறை வழிபாடு செய்யும் போது இறுக்கமாக இருக்க வேண்டும் என்பது. அப்படி கிடையவே கிடையாது. இறை வழிபாட்டின் போது பஜனைகள், பாடல்கள், பாடல்களை பாடி பஜனைகளை செய்து மகிழ்ச்சியாக இறைவனை கொண்டாடி போற்றக்கூடிய ஒரு வழிபாடும் கூட இருக்கின்றது. அதே போன்று கல்வி பயிலும் போதும் கூட அதை புரிந்து கொண்டு அதை அதிலே ஈடுபட்டு ரசித்து படிக்கலாம். பணிபுரியும் போதும் கூட அந்த பணியினால் வரக்கூடிய பலனை உணர்ந்து மகிழ்ச்சியாக பணிபுரியலாம். அல்லது அந்த பணியினால் கிடைக்கக்கூடிய நன்மைகள், அப்போது அந்த பணியை செய்யும் போது யாருக்கெல்லாம் அது நன்மையாக இருக்குமோ அதை நினைத்து மகிழ்ச்சியாக பணிபுரியலாம். அல்லது அந்த பணியின் காரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலனை நினைத்து மகிழ்ச்சியாக பணிபுரியலாம். அப்படியாக படித்தாலும் பணிபுரிந்தாலும் பக்தி மார்க்கத்தில் இருந்தாலும் மகிழ்ச்சியோடு இருந்தால் இன்னும் சிறப்பாக அதை நாம் செய்ய முடியும். அப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் எந்த ஒரு இடத்தில் இருந்தாலும் எந்த செயலை செய்தாலும் உற்சாகத்தோடு மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர். துளாராசி அன்பர்களே, முழுமையான அறிவை பயன்படுத்தியவர் உலகத்திலே இல்லை என்று கூறுவார்கள். உலகத்தின் மிகச்சிறந்த விஞ்ஞானி கூட குறிப்பிட்ட சதவீதமே தன்னுடைய மூளையை பயன்படுத்தி இருக்கின்றார். அதே போன்று முழுமையான சந்தோஷத்தை அனுபவித்தவர் கிடையாது, முழுமையான திறமையை உணர்ந்து கொண்டவர், வெளிப்படுத்தியவர் கிடையாது. இன்றைய நாளிலே நீங்கள் அதற்குண்டான முயற்சியை செய்வீர்கள். இப்போது எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் உங்களை வளர்த்து கொள்ள முடியுமா, அடுத்த நிலைக்கு போக முடியுமா என்று சிந்திக்க வேண்டியது அவசியம். இப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்களுக்கு எழும். பிறரை விட வித்தியாசமாக செயல்படும் போது கட்டாயமாக நாம் முன்னேறலாம். அனைத்தும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயலை வேறு வகையிலே நாம் வித்தியாசமாக செய்து, விரைவாக செய்து, சிறப்பாக செய்தால் கட்டாயமாக வெற்றி பெறலாம், முன்னேறலாம். அப்படியாக இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய சிந்தனையிலே வித்தியாசப்பட்டு இருப்பீர்கள், உங்களுடைய செயலிலே வித்தியாசப்பட்டு இருப்பீர்கள். அப்படி இருக்கும்போது அதன் மூலமாக பெயரும் புகழும் உங்களை வந்து சேரும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி கணபதி. Viruchigam ராசி அன்பர்களே, பணவரவு திருப்திகரமாக இருக்கும்.
உங்களுடைய பணியின் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பண வரவானது, ஊதியமானது அதிகமாகும், கை வந்து சேரும், நிரந்தரமாகும். அதே போன்று பிறரிடத்திலே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணவரவும் கூட இப்போது சாத்தியமாகும். அப்படியாக பணவரவு கிடைக்கப்பெற்று குடும்ப நபர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். சொன்ன வாக்கை இன்றைக்கு நீங்கள் காப்பாற்றுவீர்கள். பொதுவாக நம்மிடத்திலே பணம் வருகின்றது என்றால் நாம் நம்முடைய சுயதொழில் மூலமாக, நம்முடைய உத்தியோகத்தின் மூலமாக ஈட்டிய பொருளானது நம்முடைய கை வந்து சேரும்போது முதலில் நாம் செய்ய வேண்டிய காரியமானது நம்முடைய கடனை தீர்ப்பது, நாம் சொன்ன வாக்கை காப்பது, பிறகுதான் நம்முடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தை எவர் கடைபிடிக்கின்றாரோ அவருக்கு எப்போதுமே கஷ்டகாலம் பிரச்சனை ஏற்படாது. அப்படி ஏற்பட்டாலும் உடனேயே உதவி கிடைத்துவிடும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. Thanushu ராசி அன்பர்களே, இந்நாளிலே உங்களுடைய முழுமையான சக்தியையும் நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள். கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்குவீர்கள். படித்து கொண்டு இருக்கக்கூடியவர் கிடைக்கக்கூடிய நேரத்திலே ஏதாவது ஒரு பணியை செய்ய முன்வருவீர். உத்தியோகம் செய்யக்கூடியவர் கிடைக்கக்கூடிய நேரத்திலே ஏதாவது சிறு தொழிலை செய்ய செய்யக்கூடிய ஒரு அமைப்பை பெறுவீர்கள். சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அந்த துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொண்டு இன்னும் சிறப்பாக உங்களுடைய வியாபாரத்தை செய்வீர்கள். வாடிக்கையாளர் மீது எந்த அளவிற்கு நாம் கவனம் கொள்கின்றோமோ அவர்களை கவர வேண்டும், அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்று அந்த அளவிற்கு பணி செய்யக்கூடிய ஊழியர்கள், பணி செய்யக்கூடிய அதிகாரிகள் இவர்களுடைய நலனிலும் அக்கறை எடுத்துக்கொண்டால் கட்டாயமாக சுயதொழில் செய்யக்கூடியவர்கள் பெரிய அளவிற்கு முன்னேறலாம். அதே போன்று இந்நாளிலே உங்களுடைய தொழில், உங்களுடைய உத்தியோகம் இதன் மூலமாக உங்களை வளர்த்து கொள்வது, நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பது, மகிழ்ச்சியாக இருப்பது, இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் சாத்தியமாகும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வல்லப கணபதி. மகர ராசி அன்பர்களே, வெளியூர் வெளிநாடு சென்றவர்கள் தங்களுடைய குடும்பத்தினரோடு வந்து இணையக்கூடிய ஒரு அமைப்பு இந்நாளிலே உண்டாகும். விடுப்பு எடுத்துக்கொண்டு சொந்த ஊருக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு அல்லது திரும்ப இடமாற்றம் ஏற்படுத்தி கொண்டு வரக்கூடிய அமைப்பு இது சாத்தியமாகும். நீண்ட காலமாக நீங்கள் சந்திக்காமல் பிரிந்திருந்தவர்களை இப்போது சந்திக்கக்கூடிய வாய்ப்பை பெறுவீர்கள். அதே போன்று பெரிய அளவிற்கு நஷ்டமடைந்தவர்கள், பெரிய அளவிற்கு விபத்து போன்ற விஷயங்கள் மூலமாக பாதிப்புக்கு உள்ளானவர்கள் அதிலிருந்து இப்போது மீண்டு வருவீர்கள். உங்களுடைய ஞாபக மறதியானது விலகும். உங்களுடைய அச்ச உணர்வு, குழப்பம், முடிவெடுக்க முடியாத ஒரு நிலை, இதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவீர்கள். அப்படியாக பெரிய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாள் இது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கால பைரவர்.
கும்பராசி அன்பர்களே, விரும்பிய யாவும் கைவந்து சேரும். மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். வசதி வாய்ப்புகள் அதிகமாகும். வாழ்க்கை தரம் உயரும். செல்வ நிலையிலே முன்னேற்றம் உண்டு. விரும்பிய பொருளை வாங்க முடியும். சொத்துக்கள் இருக்கும், அந்த சொத்துக்களை அனுபவிக்க முடியும். சொத்துக்களை வாங்க முடியும். இப்படியாக அனைத்து விதமான சந்தோஷங்களும் உயர்வும் உங்களிடத்திலே இருக்கும். அதே சமயத்திலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயமானது, தீய விஷயங்கள், தீய பழக்கங்களிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு உங்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். அதாவது ஒருவர் நல்ல நிலையில் இருக்கும்போது, ஒருவருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்போது உடனேயே அவருக்கு வரக்கூடிய எண்ணமானது அதை கொண்டாட வேண்டும். அல்லது பிறர் அவரிடத்திலே கேட்கக்கூடிய விஷயமும் கூட, உங்களுக்கு இவ்வளவு நல்ல விஷயங்கள் நடந்ததே, அதை கொண்டாட வேண்டாமா, அனைவரும் சேர்ந்து அதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்கள் என்று. அப்படிப்பட்ட நிலையில்தான் நாம் நம்மை இழக்கின்றோம், நம்முடைய நல்ல விஷயங்களை இழக்கின்றோம். இந்நாளில் நீங்கள் அதற்கு இடம் கொடுக்கக்கூடாது. சிலர் இருப்பார்கள், அவர்களுக்கு எந்த விதமான தீய பழக்கமும் இருக்காது. ஆனால் தீய பழக்கம் இருக்கக்கூடியவர்களுக்கு செலவு செய்வார். அது மிகப்பெரிய தவறாக அமைகின்றது. அப்படியாக நாம் தீய பழக்கங்களுக்கு ஆளானாலும் அல்லது பிறருக்கு அந்த பழக்கம் வருவதற்கு காரணமாக இருந்தாலும், காரணமாக இல்லாமல் பிறருக்கு அதற்கு தேவையான பொருளுதவி செய்தாலும் வாங்கி கொடுத்தாலும் தவறு தான். அப்படியாக இந்நாளிலே கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடியது நல்ல வழியில் இருக்க வேண்டும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். மீனராசி அன்பர்களே, மகிழ்ச்சியாக நிம்மதியாக இந்நாளிலே நீங்கள் இருப்பீர்கள். உங்களுடைய தேவையற்ற அச்சம், பயம், குழப்பம் போன்ற விஷயங்கள் உங்களை விட்டு அகலும். உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். உழைப்பதற்கு நீங்கள் தயாராவீர்கள். எவர் ஒருவர் மிகச் சிறப்பாக கடினமாக பாடுபட்டு உழைக்கின்றாரோ அவருக்கு மனதிலே நிம்மதி இருக்கும், நிறைவு இருக்கும், உடலிலே ஆரோக்கியம் இருக்கும். எவருக்கு உழைப்பே இல்லையோ, உழைப்பதற்கு வாய்ப்பு கிடைக்காமல் வேலையே இல்லையோ, அவருக்கு உடலிலே எந்த ஒரு செயலும் இருக்காது. அதாவது அவருக்கு உடல் மூலமாக காரியமாற்ற வேண்டிய கடமைகள் இருக்காது. ஆனால் அந்த சமயத்திலே உடல் பலகீனமாகிவிடும். இறைக்கும் கிணறு சுரக்கும் என்று கூறுவார்களே, அப்படி பணி செய்ய செய்யத்தான் நமக்கு சக்தி பிறக்கும். உடலிலே சக்தி இருக்கும், அந்த உடற்பயிற்சி செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது, மனதிலேயும் நிறைவு இருக்கும். அப்படியாக அதிகமான வேலை பளு, அதிகமான பொறுப்புகள் உங்களுக்கு கிடைத்தாலும் கூட ஏற்றுக்கொள்வது நல்லது. அதன் மூலமாக நிறைவு நிம்மதி உண்டாகும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். இந்நாள் அனைவரது நல் எண்ணங்களும் ஈடேறக்கூடிய நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக I B C Tamil subscribe பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.